ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸ் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து my portfolio versus mutual fund அப்படிங்கிறதுல வந்து நம்ம டக்குன்னு ஒரு ஷார்ட்டாக எல்லாத்தையுமே பார்த்துருவோம், ஒரு ஓவர்வியூ. ஃபஸ்ட்டு ஓவராலாக பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ள ஸ்டாக்ஸ் வைஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓவராலாக பார்க்கும்போது நம்ம வந்து இப்போ ஓவராலாக zero point nine one percentage டவுனில் இருக்கிறோம். வா அதாவது டிசம்பர் பதினஞ்சில் நம்ம வந்து சீரீஸ் ஆரம்பிச்சிருந்தோம். அதுலேருந்து இது வரைக்கும் ஒரு இந்த இந்த மொதல் தடவை இப்போ தான் நம்ம வந்து இதை ஆவரேஜ் பண்ணிக்கிறோம். நம்ம போர்ட்ஃபோலியோவில் மொதல் ஆரம்பத்தில் வாங்கினதுக்கப்புறம் வாங்கவே இல்லை. இது mutual fund, இதோட அஞ்சு மாதம் ஆச்சு. அதனால் அஞ்சு மாதத்துக்கான ஆவரேஜ் இது. ஆவரேஜ் பண்ணி இந்த minus one point six one அதோட நம்ம கொஞ்சம் பெட்டராக தான் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இது நிஃப்டி நம்ம வாங்க ஆரம்பிச்சதுலேருந்து இன்னமும் நிஃப்டி வந்து three point one four percent வந்து கீழே தான் இருக்குது. இப்போ இது வந்து எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்ட்டு நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து இந்த வாரம் ஏறி இருக்குது. அப்புறம் mutual fund four point nine seven nine, அப்புறம் நிஃப்டி வந்து நாலு சதவீதம் ஏறி இருக்குது. நாலு சதவீதம் கிட்டத்தட்ட ஆயிரம் பாயிண்ட் கிட்டே ஏறி இருக்குது. இதுதான் வந்து ஒரு ஓவரால். அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் அதிலேயே பார்ப்பீங்க, பார் சார்ட்டு வீடியோட ஸ்டார்டிங்கில். அப்புறம் சைடில் கொஞ்சம் போய் பார்த்தோம் அப்படின்னா எத்தனை தடவை நம்ம இது பண்ணியிருக்கோம், எத்தனை தடவை இதாகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஜெயிச்சிருக்குது, தோற்றுருக்குன்ட்டு. இது எல்லாமே ஸ்டார்டிங்கில் எல்லாம் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அஞ்சு மாதமாக ஆவரேஜ் பண்ணனால mutual fund வந்து நம்மளோட பெட்டராக பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் இதாக பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ திருப்பி வந்து பழையபடி நம்ம ஒரு ஒரு தடவை இப்போ வந்து ஆவரேஜ் பண்ணிக்கிறோம். அதனால் இப்போ நம்மளோடதும் வந்து பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இது mutual fund பத்தொம்போதாவது வாரத்துக்கு போகலாம். இது இருக்குந்தா இருக்குது பத்தொம்போதாவது வாரம். இதுக்கு முன்னாடி இருந்த வேல்யூலேருந்து இது வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கும். ஏன்னா அமௌண்ட் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அப்போ தான் ரெண்டுக்கும் வந்து மேட்ச் பண்ண முடியும். இதோட கான்செப்டே அதுதான். மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வார வா மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தேதி பதினஞ்சாவது தேதி கிட்ட நான் வந்து இப்போ இது பண்ணுறேன். ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு வித்தியாசத்தை உங்களுக்கு காமிக்கணும். mutual fund நல்லா பண்ணுமா பண்ணாதா, இது எது உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியணும். அதுக்காக mutual fund பற்றி, எஸ்ஐபி பற்றி, அப்புறம் உங்களோட போர்ட்ஃபோலியோ பற்றி இது பண்ண போகிறோம். இது நம்ம போர்ட்ஃபோலியோ. அதாவது எப்படி அப்படின்னா நம்ம ஒரு தொகை வந்து நம்ம போடுவோம். எப்போ நமக்கு தோணுதோ அந்த நேரம் வந்து நம்ம அமௌண்ட்டை ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கனால ரெண்டுக்கும் வந்து ஒரு கம்பேர் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம வந்து போடணும். சும்மா நிறைய அமௌண்ட்லாம் வந்து போட முடியாது. இதில் ப நினச்ச நேரம்லாம் ஆவரேஜ் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு இது வந்து மூணு ஃபண்ட் இருக்குது. ஒரு large cap, small cap and ஒரு மிட் கேப்பு. ஒவ்வொன்றும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். லார்ஜ் கேப் பார்த்தோம் அப்படின்னா two point nine zero nine percent இதாக இருக்குது. மிட் கேப் வந்து minus five point eight five இருக்குது. ஸ்மால் கேப் வந்து மைனஸ் ஒன் பாயிண்ட் இருக்குது. இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதோட ஒரிஜினலோட வேல்யூ நான் வந்து காட்டுறேன். இதை ஆவரேஜ் பண்ணலன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு காட்டுறேன். அப்புறம் இது ஸ்டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இது இப்போ மூணு இருக்கனால ஒரு மாதத்துக்கு மூவாயிரம், பன்னெண்டு மாதத்துக்கு முப்பத்தாறாயிரம் வருது. அப்போ அதையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ணணும். முப்பத்தாயிரத்து முப்பத்தி ஆறாயிரத்துக்கு நம்ம ஸ்டாக் வாங்கி நம்ம அதை வந்து செக் பண்ண முடியுமானா முடியாது. அதுக்காக அதுக்கு அடுத்த லெவல் போகிறோம், மூணு லட்சத்தி அறுபதாயிரம். அதில் இது வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு லட்சம் வந்து நம்ம ஒரு நாலஞ்சு மாதமாக வச்சுருந்தோம். ஒரு அஞ்சு மாதம் டிசம்பரில் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு அஞ்சு மாதம் வச்சுருந்துருக்குறோம். இப்போ மொதல் தடவை நம்ம இதை வந்து ஆவரேஜ் பண்ணிக்கிறோம். கூட ஒரு ஒன் லேக் கிட்ட நம்ம வந்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த அமௌண்ட் ஆயிருக்குது. இது போக தேவைப்படக்கூடிய நேரத்தில் நான் வந்து அதை பயன்படுத்திக்கிடுவேன். இப்போ வந்து mutual fund ஒரு வேளை நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணலன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். டிசம்பர் பதினாறு முத முதல்ல வாங்கியிருக்கோம், நூற்றி இருபத்தி மூணு நாள் முன்னாடி. அப்போ அந்த ரேட்டு படி பார்த்தோம் அப்படின்னா ஹச் லார்ஜ் கேப் வந்து minus three point four five இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே இதாவது அதுக்கப்புறம் வாங்கினது ஃபுல்லும் பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவ்ல போயிருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து அது ஒரு நல்ல இதில் வாங்கிக்கிறோம். அதுக்கு இதுக்கு எல்லாமே நம்ம வந்து அதுக்கு கீழே தான் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். இது இன்னமும் வந்து நம்ம அந்த ரீச் ஆகலை. நான் அதான் முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு மூணு பர்சன்டேஜ் நம்ம வந்து நிஃப்டி இன்னும் கீழே இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட நிஃப்டி எப்படி வேலை செய்யுதோ அதேமாரி தான் வந்து இது வந்து வேலை செய்யுது. அதனால் இது வந்து mutual fund வந்து இதில் போடுறதும் ஒன்று தான், இண்டெக்ஸில் போடுறதும் ஒன்று தான், அதே மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே டாப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு. அப்புறம் இது வந்து லார்ஜ் கேப் தான். இப்போ இதோட மிட் கேப்போட நிலைமையை வந்து கொஞ்சம் பாருங்கள். மிட் கேப் வந்து நம்ம வாங்க ஆரம்பிச்சதுலே வாங்க ஆரம்பிச்சதுலேருந்து அக்டோபர்லேருந்து கீழே விழுந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் டிசம்பரில் பதினஞ்சு கிட்ட தான் நம்ம ஆரம்பித்தோம். அப்பத்துலேருந்து மட்டுமே இந்த mutual fund வந்து இருபது சதவீதம் வந்து மிட் கேப் வந்து கீழே விழுந்துருக்குது. பந்தன் ஸ்மால் கேப் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து பதிமூணு பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்துருக்குது. இதுதான் வந்து இப்போ உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வாங்கினதெல்லாம் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி இப்போ ரீசெண்டாக வாங்கின லாஸ்ட் ரெண்டு வீக் வந்து பாசிட்டிவாக இருக்குது. இதுலேயும் கடைசி மூணு வாரம் வாங்கினது வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. ஆரம்பத்தில் வாங்கினது வந்து இன்னும் இதாகுது. ஏன்னா நம்ம வந்து அந்த டிசம்பர் லெவலை வந்து நம்ம இன்னும் டச் பண்ணாமல் இருக்கிறோம். இது கீழே வந்து ஒரு அந்த இதோட இது அப்புறம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்ணிக்கிறேன் அதில் உள்ளது. இப்போ ஸ்டாக்ஸ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதுதான் நம்ம வச்சிருக்கக்கூடிய ஸ்டாக்ஸு. இந்த இதில் பிடிசி, சுந்தரம் ஃபைனான்ஸ் தான் வந்து இருக்குது. நான் ரெண் பிடிசியும் சரி சுந்தரம் ஃபைனான்ஸ் சரி ரெண்டையும் புக் பண்ணணும்னு இப்போ எனக்கு தோணலை. அது வந்து கொஞ்சம் அதிகமான பர்சன்டேஜ் போயிட்டு இருந்தாலும் எனக்கு வந்து அதை வெயிட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம அதிகமாக வந்து வாங்கி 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 விற்று வாங்கி விற்றாலும் நம்மளோட டிரான்சாக்ஷன் காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும், டேக்ஸ் எல்லாமே வந்து விழும். அதுக்காக வந்து அதை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறேன். இப்போதைக்கு இது பண்ணுற மாதிரி தெரியல, வாங்குறணும்னு ஒரு ஐடியா இல்லை. அப்புறம் நம்ம இந்த வாரம் ஆட் பண்ண ஸ்டாக்கு இந்த இந்த அஞ்சு ஸ்டாக் தான். டாடா போட்டாஸ், இன்ஃபோசிஸ். ஐடியில் வந்து கொஞ்சம் அதிகமாக இது பண்ணேன். என்ன காரணம் அப்படின்னா பொதுவாக வந்து கோல்டு வந்து நான் முன்னாடியே வாங்கியிருந்துருக்கணும் இந்த ஸ்டார்டிங்கில் சீரீஸ் ஆரம்பிக்கும் போதே. ஆனால் அது வந்து வாங்கலை. அதனால் அதோட பின்விளைவு தான் இது. ரெண்டு பர்சன்டேஜ் தான் இப்போ நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட twenty five to thirty percent நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா இதோட தாக்கம் வந்து இம் பெனிஃபிட் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். இருபத்தி மூணு மூன்றரை பர்சன்டேஜ் வந்து ஏறி இருக்குது கோல்டு இது வரைக்கும். அப்போ அதுக்கு வந்து நம்ம நல்ல பெனிஃபிட் கிடச்சிருக்கும். அதை நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம். அதுக்காக இப்போ போய் நான் கோல்டு வாங்கினேன் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக இருக்காது. அதுக்காக தான் என்ன பண்ணிக்கிறேன், ஐடி ஸ்டாக்ஸில் வந்து கொஞ்சம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்த தடவை. அப்போ என்ன ஆகும்னா மார்க்கெட் ஒரு வேளை ட திரும்புது கீழே போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இது வந்து எனக்கு கொஞ்சம் கை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி ஐடி ஸ்டாக் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ்லாம் கீழே விழுந்துருக்குது. அதனால் இதை வாங்கியிருக்கிறேன். ஆனால் இதில் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே லார்ஜ் கேப் மாதிரி. ஐடி ஸ்டாக்கில் ஸ்மால் கேப் வந்து கிடையாதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தான் இருக்குது. மிட் கேப் பார்த்தோம் அப்படின்னா பெர்சிஸ்டண்ட்டு, கோஃபோர்ஜி, எல் அதுமாரி சில ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது. அது மேலே எனக்கு அந்த அளவுக்கு ஆர்வம் கிடையாது. அதுக்காக நான் பெருசாகவே வாங்கிட்டேன். இதுதான் இன்றைக்கி உள்ள அப்டேட்டு. வேறு எதுவும் உங்களுக்கு கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அனுப்புங்க. இதில் இது மூலமாக உங்களுக்கு எது உங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறது தெரியும். இது வந்து எதுக்கு நான் சீரியஸாக போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எல்லாமே வந்து ஒரே நாளில் வந்து நமக்கு இது பண்ணிட முடியாது. இப்போ போர்ட்ஃபோலியோ பார்த்தோன்னா அது வந்து நான் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அந்த ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் அதே மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. அதுமாதிரி மியூச்சுவல் ஃபண்டை நான் காமிச்சேன், அது இண்டெக்ஸ் மாதிரி தான் வேலை செய்யுது. எஸ்ஐபிங்கிறது ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தால் பணம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. பணத்தை எப்போ போடணும், பணத்தை எப்போ எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தான் உங்களுக்கு வந்து பல வாரங்களாக காமிச்சிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த சீரீஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.